அதிகமான பழங்கால கோயில்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் எத்தனை பேர் போயிருப்போன்றது தெரியாது. ஒரே நாளில் ஒரு ஆறு கோயிலுக்கு நம்மளால் போக முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, மிகவும் பழமையான கோயில்கள்லேயே அனைவரும் போகக்கூடிய முக்கியமான ஸ்தலங்கள் சீர்காழி சிதம்பரம் வட்டத்தில் இருக்க முக்கியமான ஆறு கோயிலில் பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது மயிலாடுதுறையில் இருக்க வைத்தீஸ்வரன் கோயில். செவ்வாய் பகவானுக்கு உரிய தலம் தான் இந்த வைத்தீஸ்வரன் கோயில். அருள்மிகு வைத்தியநாதர் சுவாமியும் தைலநாயகியும் தான் இங்கே அம்பாளும் இருக்காங்க. இந்த திருக்கோயிலில் இருக்க குளத்துல ஒரு முறை முங்கி எழுந்தா போதும், நம்ம உடம்புல இருக்க பல நோய்களும் நம்மளை விட்டு அகண்டு போயிடும். அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் அடி எடுத்து வச்சாலே நம்ம கிட்ட இருக்க பில்லி சூனியம் இந்த மாதிரி இருக்க பிரச்சனைகளும் அகன்றுரும்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற ஆறு கோயிலுமே காவிரி ஆற்றின் வடகரை பகுதியில் தான் இருக்குது. இது பதினாறாவது சிவத்தலம். இந்த ஆறு கோயிலுக்குமே நாங்கள் ஒன் டே ட்ரிப்பு மாதிரி பிளான் பண்ணி வந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள்லாம் வந்தது தான் வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறையில் இருக்க வைத்தீஸ்வரன் கோயில். இந்த கோயிலை சுற்றியுமே ஜாதகம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் ஏதாவது தோசை இருந்தாலும் சரி, ஜாதக பொருத்தம் பார்க்குறதுனாலும் சரி, மித்த எந்த பிரச்சனைகளை பார்க்குறதுனாலும் இந்த கோயிலை சுற்றி இருக்க ஜாதகம் பார்க்கும் இடத்துல வந்து நீங்கள் தாராளமாக ஜாதகம் பார்க்கலாம். அப்படி உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷம், திருமண தோஷம் இந்த மாதிரி தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த திருக்குளத்தில் மூழ்கி இருந்து இங்கே இருக்க சிவபெருமானை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இவங்க ரெண்டு பேராலையுமே தேவாரம் பாடல் பெற்ற திருக்கோயில் தான் இந்த புனித ஸ்தலம். இங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பொதுவாகவே சிவபெருமான் இருக்க எந்த தலத்துக்கு நீங்கள் போனாலும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்பவே விசேஷம். இங்கே பஞ்சமுக தீபம் இருக்கும், அதை வாங்கி நீங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு சிவபுராணம் பாடி சிவனை வழிபட்டுட்டு நீங்கள் வரலாம். இந்த கோயிலில் சிவபெருமானும் அம்பாள் தைலநாயகி மட்டும் இல்லாமல் முருகபெருமானும் முத்துக்குமார சுவாமி என்ற பெயரில் தரிசனம் கொடுக்குறாங்க. அவங்களையும் நீங்கள் வழிபடலாம். இந்த கோயிலுக்கு வெளியில் வந்தீங்க அப்படின்னா விழுவ மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்க இந்த மரத்தை ஒற்றைப்படையில் நீங்கள் சுற்றி வந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ரொம்பவே புண்ணியமாக அமையும். எல்லா கோயிலுக்குமே மிகச் சிறப்பானது கோபுரம்தான். அதுவும் பழங்காலத்தில் இருக்க கோயிலெலாம் நீங்கள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்க கட்டடக்கலையும் சிற்பங்களும் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கோயில்லையும் கோபுரங்களும் அங்கே இருக்க சிற்பங்களும் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. கோயில் தரிசனம் முடிஞ்சிட்டு வரும்போது காலையும் பார்த்தோம், அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம். மயிலாடுதுறையில் இருக்க வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய காவேரி வடகரையிலேயே பதினாலாவது கோயிலாக இருக்க சீர்காழியில் அமைஞ்சிருக்க சாட்டைநாதர் கோவில் தான். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூணு பேராலையும் பாடல் பெற்ற சிவத்தலம் தான் இந்த தலம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூன்று அடுக்குகளில் மூன்று வேடத்தில் மூணு சிவன் சன்னதிகள் இந்த இடத்துல இருக்கும். கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோயில் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் வழங்கிய இடமாகவும் திகழப்படுது. இந்த உலகமே கடல் நீராக சூழப்பட்டிருக்கும் போது சீர்காழி மட்டும் அழியாமல் இருந்துச்சாங்க. சிவபெருமான் தோணியில் வந்து இந்த இடத்துல வந்து இறங்குனனால இந்த இடத்த தோணிபுரம் என்று கூட சொல்கிறாங்க. எதிரிகள்னால அதிகமாக தொல்லை இருந்துச்சு அப்படின்னா இந்த கோயிலில் நடக்கிற பூஜையில் பங்கு பெறலாம். நீங்கள் கோயிலுக்குள்ளே மலை மாதிரி இருக்கும். இந்த படியில் நீங்கள் ஏறி போய் இங்கே இருக்க சாட்டைநாதரை நீங்கள் வழிபடணும் அப்படின்னா ஆண்கள் எல்லாமே சட்டை இல்லாமலும் பெண்கள் எல்லாம் பூ வைக்காமலும் இங்கே போகணுன்றது ஒரு ஐதீகமாக ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு மூணு சுவாமி சன்னதி இருக்கும். மூணையுமே தரிசிக்க மறக்காதீங்க. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய திருக்கோயில் அதே சீர்காழி வட்டத்தில் இருக்க ஆச்சால்புரத்தில் இருக்க சிவலோகத்தியார் திருக்கோயில் தாங்க. இந்த கோயிலும் மிகவும் பழமையான கோயில் தான். இப்போ இந்த கோயிலோட திருப்பணி வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவதலமாக இந்த தலம் இருக்குது. இங்கே மூலவரே திருஞான சம்பந்தர் தான். திருஞான சம்பவர் ஜோதி வடிவில் ஐக்கியமாகி இருப்பார். தீராத கடன் பிரச்சனையும் திருமண தோஷமும் இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து சிவபெருமானை நீங்கள் தாராளமாக வழிபடலாம். உங்களுக்கு உடனே தீர்வு அடையும். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய திருக்கோயில் அதே காவேரி வடகரையில் அமைஞ்சிருக்க பதினோராவது சிவதலந்தாங்க thiruvenkadu சிவதாரணேஸ்வரர் திருக்கோயில். சுந்தரர், அப்பர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய நாலு பேராலையும் தேவாரம் பாடல் பெற்ற சிவதலமாக இந்த தலம் விளங்கிக்கிட்டு இருக்கு. இந்த தலத்தில் நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. தாராளமாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கல்லை அடுக்கி வச்சு சிவபெருமானை தரிசிச்சுக்கலாம். மூணு குளங்கள் இருக்கும். அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அந்த மாதிரி ஒவ்வொரு தீர்த்தத்துலையும் நம்ம காலை நினச்சிட்டு அங்கேயே அவங்களுக்குரிய பகவான்களும் ஜோதி வடிவத்தில் இருப்பாங்க. அவங்களையும் வழிபட்டுட்டு தான் இந்த கோயிலில் தான் சிவபெருமான் ஆயிரத்தி எட்டு தாண்டவங்கள் புரிஞ்சிருக்காங்க. இதில் நூற்றி எட்டாவது சக்தி பீடமும் இங்கே தான் இருக்குது. அந்த ஆயிரத்தி எட்டு தாண்டவத்தில் ஆனந்த தாண்டவத்தின் போது தான் மூணு இடமா பிரிஞ்சது தான் அக்னி, சூரியன், சந்திரன் தீர்த்தங்களாக இங்கே இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நவகிரகங்கள்லே புதனுக்குரிய ஸ்தலம் தான் இந்த தலம். நவகிரக வழிபாடுலேயே புதனை நீங்கள் வழிபடணும்னு நினச்சிங்கன்னா பஞ்சமுக விளக்கு வாங்கி இந்த கோயிலில் வழிபட்டு புதனுக்குரிய பகவானை நீங்கள் பதினோரு முறையிலிருந்து ஒத்தப்பட வரிசையாக இருபத்தோரு முறை சுற்றி வரணும்.
காசிக்கெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா மூன்று தலைமுறையோட பாவத்தை தான் நம்ம கழிக்க முடியும். ஆனால் இருபத்தோரு தலைமுறையோட பாவத்தை நம்ம கழிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த தலத்தில் வந்து இந்த மாதிரி பஞ்சதீப விளக்கு வாங்கி தீபம் ஏற்றிட்டு புதனுக்குரிய ஸ்தலத்தை இருபத்தோரு முறை சுற்றி வரணும். அதுக்கப்புறம்தான் இங்கே இருக்க சிவபெருமானை நீங்கள் வழிபட செல்லணும். இதுதான் இந்த கோயிலுக்குரிய வழிமுறைகள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தில்லைக்காளி. சிவபெருமானுக்கும் நம்ம சக்தி தாயாருக்கும் நீ பெருசா நான் பெருசான்னு சண்டை வரும்போது சிவன் ஆடிய அவதாரத்தில் சக்தி ஆட முடியாத ஒரு அவதாரத்துக்கு கோவப்பட்டு போன இடம்தான் தில்லைக்காளி. இங்கு வந்து அம்பாள் கோப ரூபத்தில் இருக்க தில்லைக்காளியாகவும் சாந்த ரூபத்தில் இருக்க ரெண்டு வடிவிலையுமே இங்கே இருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய இடம்தான் அனைவருக்குமே தெரிஞ்சது சிதம்பரத்தில் இருக்க தில்லை நடராஜர் கோயில். நடராஜ பெருமாள் கோயில்னு கூட சொல்லுவோம். பெருமாளுக்கும் சரி நடராஜருக்கும் சரி ரெண்டு சன்னதிகள் அமைஞ்சிருக்கும். அவ்வளோ பெரிய பழங்கால கோயில் தான். சிவபெருமானோட பிள்ளைகளான முருகப்பெருமாளுக்கும் சரி பிள்ளையாருக்கும் சரி தனித்தனி சன்னதிகள் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். பழமையான கோயில்னா நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தோன்ற கோயில்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் நடனத்துக்கே புகழ் பெற்ற நடராஜராக இந்த கோயிலில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் தன் நடனத்து மூலமாக ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று வேலைகளையுமே காமிக்கிற மாதிரி ஒரு நடன கோலம் இங்கே தான் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பூலோக கைலாசம் கூட இந்த கோயிலை சொல்கிறாங்க. அம்பாளோட சன்னதிக்கு வெளியில் வந்து நின்று பார்த்தீங்க அப்படின்னா நாலு ராஜகோபுரத்தையும் ஒரே நேரத்தில் தரிசிக்க முடியும். நாலு ராஜகோபுரத்தை கொண்டது மட்டும் இல்லை, சிவபெருமானோட பஞ்சதலங்களில் ஆகாயத்தலமாகவும் இந்த கோயில் விளங்குது. இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பெரிய அற்புதங்களை கொண்ட இடம்தான் இந்த சிதம்பரத்தில் இருக்க நடராஜர் கோயில். அவ்வளோதாங்க, காவிரி வடகரையில் இருக்க ஆறு கோயிலையும் ஒரே நாளில் நாங்கள் வந்து சேர்ந்தோம். அதுவும் மதியான டயத்தில் ஃப்ரீயாக இருக்க டயம் வேறு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், பிச்சாவரம்ன்ற ஒரு இடம். அதுவும் மிகவும் அருமையானது. அதை பற்றி தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஒரே நாளில் இவ்வளோ இடத்துக்கு நாங்கள் போக முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்தால் சிவதலமான புனித ஸ்தலத்துக்கு நீங்களும் இந்த மாதிரி போகலாம். எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக நெய் தீபம் வாங்கியாவது ஏற்றி வழிபடுங்க. சிவனுக்கு உகந்ததே நெய் தீபம் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் கோயிலுக்கு பணம் செலவு பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக உண்டியலில் சேர்த்துருங்க. அப்போ தான் கோயிலோட திருப்பணிக்கு உதவும். உங்களுக்கு கோயிலுக்கெல்லாம் போக பிடிக்கும்னா நீங்களும் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணி நான் காமிச்ச இந்த வீடியோவில் ஆறு சிவதலத்தையும் நீங்களும் ஒரே நாளில் பார்க்கலாம். நாங்கள் வந்து அதிகமான நபர் போயிருந்தனால இந்த ஆறு தலம் தான் பார்க்க முடிஞ்சிச்சு.
இன்னும் நீங்கள் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் பத்து சிவத்தலத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சீர்காழி சிதம்பரத்தில் இருக்க காவேரி ஆற்றங்கரையில் வடகரையை ஒட்டின பகுதிகளிலேயே சிவபெருமானோட தலங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து சிவனோட அருளை பெற முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய.